ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பெண்கள் பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி எந்த ஒரு விஷயத்தை உங்களுடைய வீட்டு சமையல் அறையில் பார்த்தீங்கன்னா செய்து விட்டு தூங்கும் பொழுது உங்களுக்கு மறுநாள் எப்பொழுதுமே மகிழ்ச்சிகரமாகவும் உங்களுடைய வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வருமானம் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். மனமும் அமைதியுடன் இருக்கும். உங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அந்த நன்மைகளானது பல மடங்கு நடந்து கொண்டே தான் இருக்கும். இந்த ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா சலிப்பு இல்லாமல் இரவு வேளையில் நம்ம செய்துவிட்டு மறுநாள் காலையில் நம்ம கண் விழித்து திரும்ப சமையல் அறைக்கு போகும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த லக்ஷ்மி கடாசம் அப்படிங்கிறது அந்த இடத்துல நிறைந்து இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா தவறாமல் இரவு தூங்குவதற்கு முன்னாடி இந்த ஒரு வேலையை செய்துவிட்டு தூங்குங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலுக்கு முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் எழுந்ததும் பார்த்தீங்கன்னா பெண்கள் குளித்து முடித்து விட்டு கோலம் போட்டு வாசல் தெளித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையலறைக்கு செல்லுகின்ற ஒரு இடமாக இருக்கும். அந்த சமையலறையை பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே பெண்களின் மனமானது மகிழ்ச்சி அடைந்தால் அந்த நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எந்த ஒரு மனக்கசப்பான விஷயங்களும் மனதில் தோன்றாது. சுறுசுறுப்பாக அடுத்தடுத்து வேலையை செய்யலாம். பெண்களின் மனநிலையை சீர் செய்யக்கூடிய ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயமாக தான் இருக்குது. இந்த குறிப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டுவிட்டு இது சரி என்பவர்கள் முயற்சி செய்து பாருங்கள். ஒரு நாள் இந்த குறிப்பை முயற்சி செய்து பாருங்கள். மறுநாள் உங்களுடைய மனநிலை காலையில் எப்படி இருக்கிறது என்பதை நீங்களே உணர்வீர்கள். பிறகு யார் தடுத்தாலும் பார்த்தீங்கன்னா சமையலறையில் இந்த வேலையை செய்துவிட்டு தான் நீங்கள் தூங்க செல்வீர்கள். வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா பெண்கள் இரவு சமையலறை பாத்திரங்களில் இரவு சமைச்சிருக்க பாத்திரங்கள், சாப்பிட்ட பாத்திரங்கள்லாம் முன் அந்த நைட்டே பார்த்தீங்கன்னா தேய்த்து விட்டு அங்கே இருக்கின்ற அந்த இடத்தெல்லாம் நம்ம சிங்கையும் சுத்தம் பண்ணிவிட்டு அடுப்பையும் துடைத்து விட வேண்டும். இதுதான் பார்த்தீங்கன்னா முதல் விஷயம். எத்தனை முறை சொன்னாலும் பார்த்தீங்கன்னா இதில் மாற்றம் கிடையாது. இந்த ஒரு வேலையை இரவு நேரத்தில் செய்யக்கூடிய பெண்கள் அவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள். ஏனென்றால் அந்த வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பண கஷ்டமும் மன கஷ்டமும் வராது என்பது ஆன்மீக ரீதியான உண்மை. நிச்சயமாக அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மன நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். அளவான வருமானம் இருந்தாலும் அளவில்லாத மகிழ்ச்சியை அவர்களுடைய குடும்பம் பெறும் என்பதில் ஒரு துளி அளவு கூட பார்த்தீங்கன்னா சந்தேகம் கிடையாது. சமைச்ச பாத்திரங்கள், சாப்பிட்ட பாத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முடிந்த அளவு கழுவி விட்டு அதற்கப்புறம் அடுப்பையும் நம்ம துடைத்து விடணும். அதற்கப்புறம் சமையல் மேடை இருக்குல்ல, சமையல் செய்கின்ற அந்த இடம், அதில் இரவு அரிசி மாவில் அல்லது கோல மாவில் அல்லது சாக்பீஸிலாவது பார்த்தீங்கன்னா அக்ஷயம் என்ற வார்த்தையை எழுதிவிட்டு செல்லுங்கள். ஸ்க்ரீனில் தெரியுத அக்ஷயம் என்ற வார்த்தையை பார்த்தீங்கன்னா அந்த சமையலடை சமையலறை அந்த மேடையில் பார்த்தீங்கன்னா நம்ம எழுதிவிட்டு செல்வது நல்லது. நீங்கள் எழுதக்கூடிய இந்த வார்த்தைக்கு உங்களுடைய சமையலறையில் தானியத்திற்கு குறைவே கொடுக்காது. அதாவது சாப்பாட்டிற்கு உங்களுடைய வீட்டில் பஞ்சம் என்ற ஒரு நிலைமை எப்பொழுதுமே வரவே வராது. அந்த அன்னலட்சுமி பார்த்தீங்கன்னா அக்ஷயம் என்ற வார்த்தையில் நிறைவாக இருந்து உங்கள் பரம்பரைக்கே உணவை வழங்கி கொண்டிருப்பாள். எதனால் பார்த்தீங்கன்னா சமையலறை அந்த மேடையில் அக்ஷயம் அப்படின்னு எழுத சொல்கிறோம்னா, அக்ஷய பாத்திரம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் போல் உங்களுடைய சமையலறையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சமையலறை எப்பொழுதுமே அந்த தானியங்களும் சரி நீங்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியுடன் இருப்ப ஒரு இடமாக இருக்கும். அதே போல் நீங்கள் செய்த சாதமும் வீணாகாது, சமையல் ருசிக்கும், வீட்டில் இருப்பவர்களின் ஆரோக்கியமும் மேம்படும். இத்தனை விஷயங்களும் பார்த்தீங்கன்னா யாரிடத்தில் உள்ளது? அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சமையல் செய்கின்ற பெண்களின் கையில் தான் உள்ளது. உங்கள் வீட்டு சமையலறையை நீங்கள் எப்படி பார்த்து கொள்கிறீர்களோ என்பதில் தான் அடங்கி இருக்கிறது இந்த விஷயமே. மறுநாள் சமையல் மேடையை துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை துடைத்து விட வேண்டும். மீண்டும் புதியதாக நம்ம எழுதி வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நன்மைகளானது நமக்கு பலவாறு நடந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா வீட்டு பூஜை அறையும் சரி சமையலறையுமே இரண்டுமே ஒன்றாக தான் கருதப்படுகிறது. பூஜை அறை என்பது என்னவாக இருக்கின்றது? வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை விலக்கக்கூடிய ஒரு இடம். இறையருள் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கின்ற இடம். இரண்டாவது சமையலறை. நம்ம சாப்பிடுகின்ற அந்த ஆகாரம் பார்த்திங்கன்னா நல்லபடியாக நமக்கு வயிற்றுக்கு போகிறதற்கும் நம்மளுக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எந்த ஒரு தீய வினைகளும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறது. சமைப்பவருடைய மனநிலை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும்? அந்த இடத்துல எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும். ஏனோ தானோன்னு வேண்டா வெறுப்போடு நம்ம செய்யும்பொழுது பார்த்தீங்கன்னா அதை சாப்பிடும் மற்றவர்களுக்கு அந்த எதிர்வினைகள் அப்படியே போய் சேரும். இதனால் கூட பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் அவர்களுக்கு இந்த ஊட்டச்சத்து உடம்பு சரியில்லாமல் போகிறது இது கூட ஏற்படும். அதனால் பார்த்தீங்கன்னா பெண்கள் இந்த மாதிரியான சிறு சிறு விஷயங்களை அக்கறையுடன் செய்யும் பொழுது வீட்டில் உள்ள அனைவருமே பார்த்தீங்கன்னா என்றும் நலமோடு வளமோடு வாழ்வார்கள். ஏன்னா பெண்களுக்கு சமையல் விஷயமும் சரி, பூஜை அறையில் செய்கின்ற பூஜை புனஸ்காரங்களும் சரி, எல்லாத்திற்குமே அந்த கண்ணும் கருத்துமாக எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். ஆண்கள் பார்த்தீங்கன்னா செய்தாலுமே நான் வீட்டில் உள்ள பெண்கள் அதை செய்வதற்கு தான் ஏற்றவர்களாக இருக்கின்றனர். அதிகாலையில் எழுந்து அவர்கள் ரெடியாகி மற்றவர்களையும் ரெடியாக்கி சமையல் செய்து சாப்பாடு கொடுத்து அவ்வாறான வேலைகளை பார்த்தீங்கன்னா கருத்தோடு பெண்கள் அதை செய்யும் பொழுது அவர்களுக்காக இதை சொல்லப்படுவதுன்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஏன்னா நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு பெண்களும் இந்த ஒரு விஷயத்தை செய்வது மிக மிக சிறப்பான விஷயமாக இருக்கும். மேலே சொன்ன பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களை பின்பற்றி பாருங்கள். குடும்பத்தில் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா சந்தோஷம் பிறக்கும். காலையில் எழுந்து இப்படிப்பட்ட சமையல் அறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெண்களாகிய நீங்கள் நுழையும் பொழுது ஒரு கோவிலுக்குள் நுழைவது போல, பூஜை அறைக்குள் நுழைவது போல ஒரு மன திருப்தி ஏற்படும். பிறகு வேலை பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக அது பாட்டுக்கு தானாக நடக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா மேல் சொன்ன பரிகாரத்தை பின்பற்றி பலன் பெறலாம் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஏன்னா நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு விஷயமும் நம்ம சொல்லிக்கொண்டு அதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு இருக்கின்றோம். எல்லாத்திற்கு பின்னாடியுமே அதை செய்து அதற்கான பலன்களை அனுபவித்ததுனால தான் அதை மற்றவர்களும் செய்து பலன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் கூறுவது. என்னமோ நம்ம ஒரு விஷயத்தையும் சொல்கிறதுனால ஏதோ சும்மா சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம நினைத்து விடக்கூடாது. அதற்கு பின்னாடி அதை செய்வதனால் ஏற்படுகின்ற அந்த மாற்றங்களும் நன்மைகளும் மற்றவர்களுக்கும் அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நம்ம இரவே அந்த பாத்திரங்களை சுத்தம் செய்யலை, அப்படியே போய் தூங்கிட்டோம்னா அதிகாலையில் எழுந்து நம்ம குளித்து முடித்து விட்டு திரும்ப இங்கே வரும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு எதிர்வினை ஆரம்பிக்கும். இந்த வேலையை வேறு செய்யணுமா அப்படின்னு நம்ம நினைத்து விட்டாலே அந்த இடத்துல என்ன ஆயிடுது, அது ஒரு மனக்கசப்பாகத்தான் இருக்கின்றது. செய்கின்ற ஒவ்வொரு வேலையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அப்படியே அந்த காதலோடு நம்ம செய்யும்போது தான் அதில் நமக்கு ஒரு முழு ஈடுபாடு கிடைக்கும். ஏதோ தானோன்னு நம்ம செய்கின்ற எந்த ஒரு வேலையுமே நமக்கு பலிக்காது, அதில் நமக்கு நன்மைகளே ஏற்படாது. அதிலும் வீட்டில் செய்கின்ற இந்த ரெண்டு விஷயங்கள், பூஜை அறையில் பூஜை செய்வது, சமையல் அறையில் சமையல் பண்ணுவது, இந்த இரண்டு விஷயங்களும் பார்த்திங்கன்னா பெண்கள் எப்பொழுதுமே நன்றாக கண்ணும் கருத்தோடு செய்யும் பொழுது குடும்பத்தில் உள்ளவர்களும் அவர்களும் சரி எப்பொழுதுமே நலமுடன் வாழ்வார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் கட்டாயம் பார்த்திங்கன்னா அனைத்து பெண்களுமே இந்த ஒரு விஷயத்தை இரவு நேரத்தில் செய்துவிட்டு தூங்குவது நல்லது. முடிந்தளவு பார்த்திங்கன்னா ஆண்களும் பெண்களுக்கு இந்த விஷயங்களில் உதவி செய்வது நல்லது. அவர்கள் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நீங்களாக போய் அவர்களுக்கு கூட மாட ஏதாவது ஹெல்ப் பண்ணுவது மிகவும் நல்லது. வேலைக்கு போனாலுமே வீட்டில் உள்ள பெண்கள் பார்த்திங்கன்னா அதிக வேலைகள் செய்யலாத்தான் செய்கிறாங்க. அதனால் இருவருக்குமே பார்த்திங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் குறைந்ததும் கிடையாது, தாழ்ந்ததும் கிடையாது. அதனால் இருவருமே ஒருவரை ஒருவர் அனுசரித்து வேலைகளை பரிமாறிக்கொள்ளும் பொழுது குடும்பம் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். அந்த புரிதல் இருக்கணும், ஒருவருக்கு ஒருத்தர் அந்த புரிதல் இருக்கணும். நம்மளாக இப்போ அவங்க வேலை செய்கிறாங்க, அந்த இடத்துல நிறைய வேலை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களாக போய் அந்த வேலையை எடுத்து செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா இன்னும் அந்த மகிழ்ச்சியானது அதிகமாகத்தான் இருக்கும். பரவாயில்ல, நமக்காக இவங்க இருக்கிறாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு மனதைரியமானது இருக்கும். அந்நேரம் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியானது அளவு கடந்து போகும். ஏன்னா நமக்காக ஒருத்தர் வந்து அன்பை பரிமாறி நம்ம கூட சேர்ந்து நமக்கு உதவி செய்யும் பொழுது நமக்கு அந்த சந்தோஷமானது மிகுதியாக இருக்கும். அதனால் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்குள்ளேயே உங்கள் குடும்பத்திலேயே நீங்கள் ஒருவருக்கொருவர் ஒத்துழைத்து இருவருக்குள்ளேயுமே ஒவ்வொரு விஷயங்களையுமே பரிமாறி நீங்கள் செய்து கொள்வது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். அதனால் மேற்கூறிய விஷயத்தை இன்றையிலிருந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தவறாமல் செய்து பாருங்கள். இரவு நேரத்தில் கட்டாயம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிவிட்டு, சமையல் அறை சுத்தம் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் அந்த இடத்துக்கு போங்க. அப்படியே நல்ல ஒரு லட்சுமி கடாசமாக உங்களுடைய மனமானது இருக்கும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.